Hello friends, welcome to Mithun Tips. இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான ஒரு thuvayal recipe தான் பார்க்க போகிறோம். முருங்கைப்பூ மற்றும் முருங்கைக்கீரை வச்சு ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஒரு thuvayal தான் செய்ய போகிறோம். இந்த thuvayal பார்த்திங்கன்னா சுட சுட சாதத்தோடு இந்த thuvayal வச்சு கொஞ்சமாக நெய் விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் மரவள்ளி கிழங்கு கூட வச்சு சாப்பிட்டோம், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி விட்டதுக்கப்புறமா லைட்டாக அந்த ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் சேர்த்திக்கலாம். 3 பெரிய பல் பூண்டு சேர்த்திருக்கேன். சின்னதாக இருந்ததுன்னா ஒரு 6 பல் பூண்டு சேர்த்திக்கோங்க. 6 சின்ன வெங்காயம், 5 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். மிளகாயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க முருங்கைப்பூ, முருங்கைக்கீரையை வந்து சேர்த்திடலாம். முருங்கைப்பூ பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். முருங்கைக்கீரை வந்துட்டு 2 கைப்பிடி எடுத்திருக்கேன். ரெண்டுலேயுமே காம்புகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நல்லா அலசி எடுத்துகிட்டு ட்ரை பண்ணதுக்கப்புறமா நான் இதில் சேர்த்திருக்கேன். முருங்கைப்பூ வந்துட்டு சேர்த்திருக்கிறதுனால டேஸ்ட் எப்படி இருக்குமோ அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். அவ்வளோ டேஸ்டியாக இருந்தது. என் பையனுக்கே ரொம்பவே பிடிச்சிது. முருங்கைக்கீரை மட்டும் சேர்த்துனா கூட லேசான அந்த கசப்பு சுவை இருக்கும். முருங்கைப்பூவும் சேர்த்திருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டை வந்து அதிகப்படுத்தி தான் கொடுத்துச்சுன்னு சொல்லணும். நம்ம இதை வந்து குக் பண்ணுறதுக்கு, அதாவது முருங்கைக்கீரை வேகிறதுக்கு வந்து நம்ம சிம்மில் வச்சு நல்லா வதக்கிட்டே இருந்தோம்னாலே நல்லா வெந்துடும். தண்ணி எதுவும் ஆட் பண்ண வேண்டியதில்லை. புளி பார்த்திங்கன்னா ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும், ஜஸ்ட்டு டேஸ்ட்டுக்காக. ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திருக்கேன். உப்பு பத்தலைன்னா கூட சேர்த்திக்கலாம். நம்ம thuvayal அப்படிங்கிறதுனால ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் உப்பு வந்து அதிகமாக சேர்த்திட வேண்டாம். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும், நம்ம போட்டதுக்கும் இப்போதைக்கும் பார்த்திங்கன்னா முருங்கைப்பூவும் சரி கீரையும் சரி நல்லா வந்து சுருண்டு வந்துட்டுருக்கு. முருங்கைக்கீரையில் பார்த்திங்கன்னா ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ நிறைய நன்மைகள் செய்யக்கூடியது. ரத்தம் கம்மியாக இருந்தது அப்படின்னாலும் சரி, அல்லது ரொம்பவே சோர்ந்து போய்கிட்டே இருக்கும், அந்த மாதிரியான நிறைய ஹெல்த் இஷ்யூஸ்க்கு வந்துட்டு நம்ம முருங்கைக்கீரையை டெய்லியும் எடுத்துக்கும் போது ரொம்பவே நம்மளுக்கு ஹெல்த்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா அந்த பூவும் கீரையும் நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கலாம். தேங்காயும் இந்த கீரைகள் பூ கூட வந்துட்டு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடணும். லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போது இருக்கிற வெயில் காலத்துக்கு பார்த்திங்கன்னா உடல் உஷ்ணம் வந்து கண்டிப்பாக அதிகரிக்கத்தான் செய்யும். அப்படி அதிகரிக்கும் போது வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு இந்த வாயில் கொப்பளம் வர்றது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் உண்டாகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையெல்லாம் தவிர்க்கணும் அப்படிங்கும்போது அடிக்கடி நம்ம உணவில் முருங்கைக்கீரை வந்து எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இப்போது அதை நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சு. ஜஸ்ட் அரை டம்ளர் தண்ணி மட்டும் விட்டு இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ட்டு இல்லை, நம்ம தொட்டு பார்த்தா தெரியும் இல்லையா, ஒரு 90% அளவுக்கு மட்டும் அரைச்சா போதும். அப்போ தான் நம்ம சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கெல்லாம் இந்த thuvayal ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதை வந்து நம்ம தாளிப்பெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பார்த்திங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு நான் கெட்டியாக வந்து அரைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு நம்ம அரைக்கும்போது உங்களுக்கு சாதத்தில் வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, மரவள்ளிக்கிழங்கு வச்சு நாங்கள் அதில் தொட்டு சாப்பிட்டோம். மரவள்ளிக்கிழங்குக்கும் சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருந்தது. ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான ரொம்ப ஹெல்த்தியான இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அடிக்கடி முருங்கைக்கீரையை வந்துட்டு ஏதாவது ஒரு வகையில் உணவில் எடுத்துக்கிறது ரொம்பவே நம்ம உடலுக்கு நல்லது. ஸோ இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.